மும்பையில் வீட்டில் இருந்த நடிகர் சைஃப் அலிகானை கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடிய குற்றவாளியின் சிசிடிவி காட்சியை போலீசார் வெளியிட்டுள்ளனர். பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான், கரீனா கபூர் தம்பதி மும்பை பாந்த்ரா மேற்கு பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் 7வது மாடியில் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் நேற்று அதிகாலை மர்ம நபர் ஒருவர் சைஃப் அலிகான் வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அந்த இளைஞரை பார்த்த சைஃப் அலிகான் அதிர்ச்சியடைந்து அவரை பிடிக்க முயன்றார். இருவரும் கடுமையாக மோதிக்கொண்டு கைகலப்பில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் அந்த இளைஞர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சைஃப் அலிகானை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதில் அவரது உடலில் கழுத்து, முதுகு பகுதி, கை உள்ளிட்ட 6 இடங்களில் காயம் ஏற்பட்டது. இதில் 2 இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து அவர் பாந்த்ரா பகுதியில் உள்ள லீலாவதி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் உயிருக்கு ஆபத்து இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் குற்றவாளியின் சிசிடிவி காட்சியை மும்பை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அதில் மாடி படிக்கட்டுகளில் இருந்து குற்றவாளி கீழே இறங்கி வருவது பதிவாகியுள்ளது. அந்த சிசிடிவி காட்சி அடிப்படையில் குற்றவாளியை போலீசார் தேடி வருகின்றனர்.